என் உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த ஜெயகாஷ் விஜயனுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஸோ மொழிப்போர் தியாகிகள் அந்த நினைவு கொண்டாட்ட நிகழ்ச்சியில உங்களோடு கூட நான் பங்கு கொள்வது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இப்படியெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி மொழிப்போர் தியாகிகள் அப்படின்ற ஒரு வர்க்கத்துக்குள்ள நம்ம கொண்டு வர்றோம் இல்லையா, அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாசு சக்சஸ். மொழிப்போர் தியாகிகள் ஜனவரி 25 மொழிப்போர் தியாகிகளுடைய நினைவு நாள். நம்முடைய தமிழ் மொழிக்காக பாடுபட்டு இந்திய உள்ள வர விடாம, நம்ம ஸ்டேட்டுக்குள்ள வர விடாம தடுத்து அந்த உயிர் நீத்த நம்முடைய மொழிப்போர் தியாகிகளை இந்த நேரத்துல வணக்கத்தை செலுத்துகிறேன், அஞ்ச மரியாதையும் செலுத்துகிறேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் முதல் வருஷமா இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் தமிழ்நாடு முழுக்க நம்முடைய அமைப்பு சார்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலும் இது தொடர்கிறது. ஸோ இந்த மொழிப்போர் தியாகிகளை பத்தி ஒரு ஷார்ட்டா சுருக்கமா நான் இந்த வீடியோவில் பதிவிட விரும்புறேன். மேபி இந்த வீடியோவையே நம்முடைய பொதுக்கூட்டங்களுக்கும் மாலை, அதாவது இன்னைக்கு ஈவினிங், சனிக்கிழமை இன்னைக்கு ஈவினிங் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்திலையும் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னா என்ன? அவங்க தமிழ் மொழிக்காக போராட்டம் பண்ணாங்க. தமிழ் மொழி தமிழ்நாட்டுல ஒரு காலகட்டத்துல, நான் புள்ளி விவரமாலாம் நான் சொல்ல விரும்பல, நம்ம ஒண்ணும் அந்த அளவுக்கு புள்ளி விவர புள்ளியாவும் கிடையாது. எல்லாத்துக்கும் பாயிண்ட் பாயிண்ட் புள்ளி விவரத்தை வெளியிடணும். இந்த வருஷத்துல இது நடந்தது, இந்த வருஷத்துல இது நடந்தது. ஆனா ஒரு வருஷத்துல இதெல்லாம் நடந்தது தானே. அது என்ன 1946 மட்டும் இந்த மொழி போர் தியாக போராட்டங்கள் நடந்திருக்கு. 38ல நடந்துருச்சு. ஏன்? ஆனா இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க. ரெண்டு கட்டமா ரெண்டு பேர் கட்டங்களா இந்த போராட்டம் நடந்திருக்கு. நம்ம வரலாற்றிலேயே படிச்சிருப்போம். ரெண்டாவது கட்ட போராட்டங்கள்ல நம்முடைய தலைவர்கள் அதிக அளவுல இந்த போராட்டத்துக்கு சிறை சென்றிருக்கிறாங்க. முதல் கட்ட போராட்டத்துல என்னைய போன்ற மாணவர்கள் தான் அன்றைய நாட்கள்ல பாஸ்ட் டேஸ்ல இறந்து போயிருக்கிறாங்க தங்களுடைய மொழிக்காக. 14 வயசுலையும் 18 வயசுலையும் ஒருத்தர் கூட இங்க 50 வயசுக்கு மேல உயிரிழப்புகள் இல்ல. மொழிப்போர் தியாகிகள்னா அவ்வளவுதான். நான் சில ஏஜஸ் எல்லாம் நான் இப்ப பார்த்துட்டு வந்து சொல்றேன். மொழிப்போர் தியாகிகள் எப்போது இறந்தார்கள், அவங்களுடைய ஏஜ், இந்த மொழிக்காக அவங்க இறந்தவங்களுடைய வயசு 26, ஒருத்தருக்கு 36. இப்படிதான் இப்ப இளம் வயசுலயே அவங்க வாழ வேண்டிய வயசுல அவங்க இறந்திருக்கிறாங்க. காரணம் நம்ம தமிழ் மொழிக்காக, நம்ம தமிழுக்காக. நம்ம பேசுறோம்ல, இன்னைக்கு பாக்குறேன், இது தமிழ்நாடா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு இன்டர்வியூ நம்ம ரீல்ஸ்ல பார்த்திருப்போம். ஒரு இன்டர்வியூவர் ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து ஒருத்தர் நம்ம மெரினா பீச்ல ஒருத்தர் வந்து வர்றவங்க கிட்ட எல்லாம் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக நீங்க தமிழா, நீங்க தமிழா, தமிழான்னு கேட்டுட்டு இருப்பாரு. ஆனா அவன் ஒருத்தன் கூட தமிழ் இல்லைன்னு சொல்லுவான். ஏன்னா அவன் வடக்கன், வடக்கு நாட்டுல இருந்து இங்க வந்திருக்கிறான், அதனாலதான் அவன் இல்லைன்றான். ஐ மீன் அமைதியா போறாங்க. அப்போ கேட்டுக்கோங்க, 2025ல தமிழ் மொழி பேசுவோருடைய எண்ணிக்கை இல்ல. நம்ம ஆளுங்க எங்க இருக்கிறாங்க? இங்க எல்லா இடத்துலயும் இப்போ கட்டுமான பணிகள்ல நம்ம தமிழ் பேசும் மக்கள் இல்ல. இந்த மேஸ்திரி கட்டுற பில்டிங் கட்டுற இடங்கள்லயும் ஷாப்பிங் மால்ல இல்ல. எல்லா இடங்கள்லயும் பாக்குற எல்லாருமே வடக்கன்களாக தான் இருக்கிறாங்களே வெளியே நம்ம தமிழ் பேசும் மக்கள் ஒருத்தர் கூட அங்க இல்லைங்க. இது நினைச்சாலே ரொம்ப வேதனையா இருக்கு. சோ இந்த நிலைமை இருக்கக்கூடாதுன்னா அன்னைக்கு மொழிப்போர் தியாக இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் எதற்காக உருவாச்சுன்னு ஒரு கதை மூலமா நான் சொல்றேன். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அதை போய் நீ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி இருந்தாலும் ஓகே. இப்போ ராஜாஜின்னு ஒரு முதலமைச்சர் இருந்தாராம். அவர் வந்து ஒரு பேரியக்க, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர். அவர் வந்து ஒரு ஸ்கூல் மேடையில போயிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான் ஒரு அபிஷியல் லாங்குவேஜஸா இருக்கு, அது கூட அலுவல் மொழியாக இந்தியையும் கொண்டு வர போகிறோம், இந்தியும் ஆங்கிலமும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது பெரிய தீ போல பத்தி எரிஞ்சுதான் நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்திய ஒளி, இந்தி தெரியாது போடா அப்படின்ற ஹேஷ்டாக்ஸ் எல்லாம் இப்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஆனா அப்போ வந்து திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதே அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்திய திணிக்க வேணாம் அப்படின்னு இன்றைய காலகட்டத்துல பேசிக்கிட்டு, இனி அந்த காலகட்டத்துல பேசுனாங்க. இந்தி திணிச்சு பேசுறது நமக்கு எதுக்கு புரியல. நமக்கு இந்தி அந்த வார்த்தையே ஓரளவுக்கு புரியாது, இதுல ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்னா ரெண்டு அடி. அதுக்குதான் நம்முடைய தமிழ் அன்னைக்கு தமிழ் மேல உயிர் பற்று கொண்டவர்கள் போராடினாங்க, அவங்களுடைய உயிரையும் இது பண்ணாங்க. அப்ப இருந்த முதலமைச்சர் ராஜாஜி என்ன சொன்னாராம், இந்தி எதிர்த்து யார் போராடுறாங்களோ அவங்க மேல அடிச்சு துவம்சம் பண்ணுங்க, அவங்க உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஆனா சில பேர் காவல்துறை மரண தாக்குதலாலும் யாரும் உயிர் இழக்கல. அவங்க இதுல பாதி பேர் அந்த நம்ம தமிழுக்காக பாதி பேர் தங்களுடைய தற்கொலை பண்ணியிருக்காங்க. இந்த தமிழ் மொழியே இங்க இல்லைன்னா நம்ம எதுக்கு இங்க உயிர் வாழணும்? தமிழ் மொழியை பேசக்கூடாதுன்னு சொல்றானே, நம்ம உயிரோட இருந்தா தானே நம்ம ஹிந்தி பேசுவோம். என் வார்த்தையில இருந்து ஒரு வார்த்தை கூட ஹிந்தி வரக்கூடாதுன்ற ஒரு நினைப்புலதான் அந்த மொழிப்போர் தியாகிகள் உயிரை தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. பாதி பேரை அடிச்சே கொன்னுட்டானுங்க இந்த போலீஸ் காவல்துறை, அன்றைக்கு இருந்த காவல்துறை. சோ ரெண்டாவது கட்டம் ஒரு போர், அது எப்படியும் இந்த இதெல்லாம் ஏதோ ஒரு ஒப்பந்தம் போல நடந்து அது அப்ப முடிஞ்சிருச்சு. திரும்ப ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு அப்புறமும் இந்த போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னு தான் வரலாறு சொல்றாங்க. எனக்கு அவ்வளவா தெரியல, நான் இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டு வரேன், அதையும் நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். அதனால ரெண்டாவது கட்ட இந்தி போராட்டத்துல நம்ம கொள்கை, நம்ம தந்தை பெரியார் அவர்களும் நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்களும் இதுக்கு போல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் இந்த போராட்டத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. கலந்துகிட்டு அவங்க ஜெயிலுக்கும் போயிருக்கிறாங்க. அதே போல எல்லோருக்கும் தெரியும் கள்ளக்குடின்ற ஒரு இடம். கள்ளக்குடின்னு ஞாபகம் வந்தாலே நமக்கு ரீல்ஸ் பார்த்தாலே நம்ம வேணாம், அதை நான் இந்த யூடியூப் வீடியோல சொல்ல. அவங்க மொத்தம் கள்ளக்குடின்ற ஒரு இடத்துல போராடி இருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க அவர் வந்து திருட்டு ரயில்லாம் ஏறி வந்திருக்கிறாரு. யாரு நான் சொல்ல போறது யாருன்னு உங்களுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதி ஐயா தான். கலைஞர் வந்து திருட்டு ரயில் ஏறி அந்த கள்ளக்குடின்ற இடத்துல டிராவல் பண்ணிருக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது அவர்களுடைய எதிர்கட்சி தாட்ஸ். ஆனா உண்மையை நம்ம பிராக்டிக்கலா பேசும்போது அவர் கள்ளக்குடியில தான் போய் போராடினாரா அப்படின்னு நமக்கு தெரியணும். அதுக்காக அவர் கள்ளக்குடியில தான் போய் போராடி இருக்கிறார். அந்த இடத்த டால்மியாபுரம் அப்படின்ற ஒரு இடமா சொல்லி இருக்கிறாங்க. அந்த டால்மியாபுரம்ன்ற இடம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு கள்ளக்குடி தான் வேண்டும் அப்படின்ற ஒரு பிம்பத்துல அவரு போராட்டத்தை தண்டவாளத்துல படுத்து போராடி ஜெயிலுக்கு போனார். சோ இவங்க எல்லாருமே இந்திக்காக போராடினவங்க தான்.
அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த மறுபடியும் சொல்லிக்க விரும்புறேன், மொழிப்போர் தியாகிகளை நம்ம மதிக்கிறோம், மதிக்கணும், அவர்களுக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். இது ஏயா நாளைக்கு, ஐ மீன் நாளைக்கு குடியரசு தினம் என்றால் இன்னைக்கு ஏயா இந்த மொழிப்போர் தியாகிகளை கொண்டாடுறீங்கன்னா, ஆமா இந்த நாள்ல அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க, அவங்கள நம்ம ஒரு ஐ மீன் ஒரு வழிகாட்டியா நம்ம எடுத்துக்கணும். ஆக்சுவலி நான் ஏற்கனவே சொன்னது போலதான் அவங்க வந்து காலேஜ் கல்லூரி நம்மள மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா தான் இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு நம்ம ஐ மீன் காலேஜுக்கு அப்புறம் ஒரு 26 வயசு 30 வயசு ஒருத்தருக்குமே வயசானவங்க யாரும் சாகல. ஸோ இந்த அளவுக்கு பற்று அந்த காலத்துல இருந்திருக்கு. ஸோ இப்ப நம்ம என்ன பண்றோம், தமிழ் மொழி அழிக்கிறதுக்குன்னே ஸோ இப்போ வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்தி போராட்டம் இன்னோட ஒளியல பல இடத்துல இப்ப இருக்கக்கூடிய அரசு பிஜேபி அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்தியை எப்படியாச்சும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு, இந்திய மக்கள் எப்படியாச்சும் அந்த மொழியை திணிக்கணுன்றதுக்காக வெப்சைட்ஸ், LIC வெப்சைட்ல இந்தியை திணிக்கிறது, அப்புறம் காவி சாயம் பூசுறது. ஸோ இதெல்லாம் நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டங்களையே பார்த்து நம்ம தமிழ்நாடு மக்கள் இவங்க செய்யறதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்டரெல்லாம் எடுத்துட்டு தட்டி விட்டு போவாங்க. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஆஸ் எ ஓட்டரா ஒரு ஓட்டு போடுற சாமானியனா சொல்றேன், எந்த கவர்மெண்ட் பிஜேபியாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழி தாய், நம்ம தாய்மொழி தமிழ், அதுல எந்த மொழியையும் நம்ம திணிக்க முடியாது, அவங்க திணிக்கவும் கூடாது, திணிக்கவும் அவங்களால முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு உங்களில் ஒருவன் இந்த ஜெய் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.